விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் அறிமுகமாகி பின்னர் தன்னுடைய காமெடிகளால் மக்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர் roboshankar. இவருக்கு இந்திரஜா என்கிற மகள் உள்ளார். இவரும் சினிமாவில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். அட்லி இயக்கத்தில் விஜயுடன் bigil படத்தில் நடித்த இந்திரஜா அடுத்ததாக முத்தையா இயக்கத்தில் வெளிவந்த viruman படத்தில் நடிகர் சூரிக்கு ஜோடியாக நடித்திருந்தார். சினிமாவில் படிப்படியாக வளர்ந்து வந்த இந்திரஜாவுக்கு அண்மையில் திருமணம் நடந்து முடிந்தது. அவர் தன்னுடைய தாய் மாமாவான கார்த்திக் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். கார்த்திக் இந்திரஜா ஜோடியின் திருமணம் கடந்த மாதம் மதுரையில் கோலாகலமாக நடைபெற்றது. இதனையடுத்து இவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்வு சென்னையில் அண்மையில் நடைபெற்றது. இதில் திரைத்துறையினர் படையெடுத்து வந்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்திரஜாவின் கணவர் கார்த்திக் roboshankar மனைவி பிரியங்காவின் உடன் பிறந்த தம்பி இல்லையாம். அவரை தம்பியாக தத்தெடுத்து வளர்த்து வந்துள்ளார் பிரியங்கா. ஆதரவற்றவனாக இருந்த தன்னை பிரியங்கா தத்தெடுத்து வளர்த்ததாக கார்த்திக் பேட்டி ஒன்றில் நெகிழ்ச்சியுடன் கூறியிருந்தார். இந்த நிலையில் நடிகர் roboshankar தன்னுடைய மகள் இந்திரஜாவின் திருமணத்துக்கு வழங்கிய வரதட்சணை குறித்தும் அந்த ஜோடியின் வயது வித்தியாசம் குறித்தும் பத்திரிகையாளர் செய்யாறு பாலு கூறியிருக்கிறார். அதன்படி இந்திரஜாவுக்கும் கார்த்திக்கிற்கும் இடையே பதினைந்து வயது வித்தியாசமாம். அது மட்டுமின்றி ரோபோ சங்கரின் மருமகன் கார்த்திக் தற்பொழுது இருபத்தி ஏழு குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்து வருகிறாராம். ரோபோ சங்கருக்கு இந்திரஜா ஒரே மகள் என்பதால் அவரது திருமணத்துக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்புள்ள கார் மற்றும் பல சவரன் நகை போட்டு தடபுடலாக மகளின் திருமணத்தை roboshankar நடத்தி முடித்துள்ளதாக செய்யாறு பாலு கூறினார்.